எந்த ஒரு விஷயத்தையுமே நீ திட்டமிட்டு செய்வாயானால் அதுதான் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற உன்னுடைய படிக்கல்லாக மாறும். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஓம் சரவண பவ என்று சொல்லி இன்று என்னை தொட்டிருக்கின்றாய். இன்று இந்த நாள் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய வெற்றி நாள். கார்த்திகை மாத பிறப்பில் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் கந்தன் என்னை தொடுவதற்கு முன்பாக ஓம் சரவண பவ என்று சொன்ன என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நிச்சயமல்லவா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தின் மீதும் சந்தேகம் கொண்டு அதை முன்னெடுத்து வைக்காதே. சொல்ல வேண்டுமே என்ற கட்டாயத்தில் எதுவும் சொல்லாதே. செய்ய வேண்டுமே என்கின்ற மிகவும் வலு கட்டாயத்தை யாரும் கொடுக்கிறார்கள் என்று செய்து கொண்டிருக்காதே. உண்மையில் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உண்மையாகவே நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்ற எண்ணம் கொண்டு நீ எந்த ஒரு செயலையும் முன்னெடுத்து வா. கந்தன் அங்கு உனக்காக காத்திருக்கின்றேன். அதாவது உனக்கான வெற்றியில் நான் நிற்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சிந்தனைகளும் ஒருவன் வாழ்க்கையை நல்லபடியாகவும் மாற்றும், தீய வழியிலும் அழைத்துச் சென்று விடும். அதனால் சிந்தனைகள் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். சிந்தனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் உன்னிடத்தில் கொடுப்பதாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனை என்று எப்பொழுது உனக்கு தோன்றுகின்றதோ அப்பொழுதே அதிலிருந்து நீ வெளிவந்து விட வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கை வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்காது. கொடுக்கின்ற நேரத்தில் அதை பெற்றுக்கொண்டு நீ முன்னேறிவிட வேண்டும். அதன் பிறகு இல்லையே, அது வரவில்லையே என்று சொல்லி தேடி திரியாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் முதலாவது வெற்றி எங்கே இருக்கின்றது தெரியுமா? அடுத்தவன் என்ன செய்கிறான் என்று ரசிப்பதை விடுத்து முதலில் உன்னை நீ ரசிக்க தொடங்கு. உன்னை நீ மதிக்க தொடங்கு. உன் மீது நீ நம்பிக்கை கொள். இந்த மூன்றும் உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அதுதான் உன்னுடைய வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு மிக முக்கியமான மந்திரம் ஒன்று இருக்கின்றது. இதை நீ கடைபிடித்தாயானாலே வாழ்க்கையில் அவமானங்கள் எப்பொழுதும் உன்னை தழுவாது.
என் குழந்தையே, அந்த மந்திரம் என்ன தெரியுமா? எந்த காலத்திலும் உன்னுடைய ரகசியங்களை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. ரகசியமான விஷயம் அல்லவா, அதை நீ பகிர்ந்து கொண்டால் பின் எப்படி அது ரகசியமானதாக இருக்கும்? உன்னாலேயே உன் ரகசியத்தை காப்பாற்ற முடியவில்லை என்றால் மற்றவர்களால் எப்படி அதனை காட்ட முடியும்? மற்றவர்கள் அதை எப்படி காப்பாற்ற முடியும் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள். என் கண்ணே, பிறப்பால் வறுமையானவனாக இருக்கலாம், தன்னுடைய உழைப்பால் வசதியானவனாக மாறலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒருவன் தன்னுடைய செயலால் மட்டும்தான் மனிதனாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளை, நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்று அதிகமாக சிந்திக்காதே. அப்படி சிந்திப்பது மட்டுமல்ல, அதை தெரிந்து கொண்டால் கூட எந்த உறவும் உன்னை சுற்றி நிலைக்காது. அதனால் நீ எப்படி ஒருவர் இல்லாத இடத்தில் அவர்களை பற்றி பேசுகின்றாயோ அதுபோலத்தான் அவர்களும் நடந்து கொள்வார்கள் என்பதனை எண்ணிக்கொள். இங்கு மாற்ற வேண்டியது யாரை? என் பிள்ளை, உன்னைத்தான் நீ முதலில் மாற்ற வேண்டும். உன்னை நீ மாற்றிக்கொண்டால் மற்றவர்களும் மாறுவார்கள். நூறு நண்பர்களை தேடுவதை விடுத்து நூறு ஆண்டு நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நல்ல உறவை என் குழந்தை நீ தேடி வைத்துக்கொள். நிச்சயமாக அந்த நட்பு உன்னை உச்சத்தில் வைக்கும். என் குழந்தை, எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நீ முடிவுகளை தேடிக்கொள்ள முடியவில்லை, மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றால் ஒன்று அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள். அப்படி இல்லையா அதை நீ மாற்றிக்கொள். அதுவும் இல்லையா அந்த விஷயத்தை விட்டு விலகிவிடு. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளவும் மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு விலகுவதும் தான் உனக்கான நிம்மதியை கொடுக்கும். நான் அதிலேயே தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பேன் என்று என் பிள்ளை நினைப்பாயானால் நிச்சயமாக வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. யார் கைத்தட்டி சிரிக்கிறார்கள் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியும். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மறுபக்கத்தை நீ அறிந்து கொள்ளத்தான் இந்த கஷ்டம் உதவியது. அப்பொழுதுதானே உன்னை பார்த்து கைத்தட்டி சிரித்தவர் யார் என்று உனக்கு புரியும்.
என் குழந்தையே, உள்ளிருந்து பிரகாசிக்கும் ஒளியை எதுவும் மங்கச் செய்ய முடியாது. ஏனெனில் இருளால் இருளை விரட்ட முடியாது அல்லவா? இந்த ஒளி மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதனால் வெறுப்பால் வெறுப்பை ஒரு நாளும் விரட்ட முடியாது. அன்பால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே பெற முடியும் என்பதனை புரிந்து கொள். கோபத்தில் எவன் ஒருவன் கத்துகின்றானோ அந்த நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கத்திவிட்டு போகட்டும் என்று சொல்லிவிட வேண்டும். எவன் ஒருவன் கோபத்தில் அமைதியாக இருக்கின்றானோ அவன் ஆயிரம் மடங்கு வாழ்க்கையில் நல்லவன் என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். அவனால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும். ஒரு புரிதல் அத்தனை தீர்வுக்கும் முதல் படியாக உருவாகும். ஒரு பிரச்சனை உருவாகிறது என்றால் அதற்கான முதல் படியில் நாம் ஏற வேண்டும் அல்லவா? அந்த தீர்வினை தேடி ஏறுகின்ற முதலாவது படிதான் என் பிள்ளையே உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல சிந்தனையாக இருக்கும். உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல எண்ணமாக இருக்கும். உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல புரிதலாக இருக்கும். எல்லோருமே வாழ்க்கையில் ஒரே ஒரு தவறை செய்கின்றார்கள். மற்றவர்களை திருத்த இவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். மற்றவர்களை திருத்துவதற்காக இவர்கள் எடுக்கின்ற முயற்சியை தான் செய்த தவறுகளின் மீது செலுத்தினால் நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதி தொடர்ந்து கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வது எளிது. நீ கொள்கின்ற எண்ணங்கள் எல்லாம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே நீ தெளிவாக இரு. கடந்து போவதற்கு எப்பொழுதுமே கற்றுக்கொள். ஏனென்றால் மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கு நீ நியாயத்தை தேடிக்கொண்டிருந்தால் உன்னை முட்டாள் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அமைதியாக இரு. இன்று உன்னை அவமானம் செய்தவர்கள் நாளை நிச்சயமாக உன்னை தேடி வந்து உதவி கேட்கின்ற காலமும் நேரமும் வரும். தவறு செய்துவிட்டாயானால் ஒரு நாளும் அதை மறைக்காதே. நல்லது செய்த பிறகு ஒரு நாளும் அதை நீ சொல்லி காட்டி விடாதே. கோபம் வரும் பொழுது அமைதியாகிவிடு. மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது யாரிடத்திலும் எந்த ஒரு வாக்கினையும் அவசரப்பட்டு கொடுத்து விடாதே. நீ துன்பத்தில் ஒருவன் இருக்கும் பொழுது அவன் நிலை என்னவென்று எடை போட்டு விடாதே. வாழ்க்கையில் இன்பம் இருக்கும் பொழுது யாரையும் ஒதுக்காதே. ஒருவனை ஏமாற்றி அதில் அவன் படுகின்ற கஷ்டத்தை கண்டு ஒரு நாளும் சிரிக்காதே. ஆத்திரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே.
இதை என் பிள்ளை எப்பொழுதும் நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கான வெற்றியினை நீ நிச்சயமாக தொட்டு விடுவாய். ஆசைகளை அடியோடு ஒழித்துவிட முடியாது என்பது உண்மைதான். எல்லோருக்கும் வாழ்க்கையின் யதார்த்தம் என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லோருக்கும் விருப்பம் என்ற ஒன்று இருக்கின்றது. ஆனால் அதை சீரமைத்து கொள்வது மிகவும் நல்லதல்லவா? அதை பிடித்து கொண்டே தொங்குவதை விட அதை எந்த பாதையில் சென்று பெற வேண்டும் என்று நினைப்பதுதான் உன்னுடைய வெற்றியாக இருக்கும். என் பிள்ளையே, கிருத்திகை நாளில் இந்த கந்தனின் வாக்கினை கேட்ட என் குழந்தைக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். சரவண பவ என்று இன்று நீ எத்தனை முறை உச்சரிக்கின்றாயோ அத்தனை முறை உன் வாழ்க்கை உன் அருகில் வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.